இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு சட்ட ரீதியாக விலகியுள்ள நாற்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவான பத்தாயிரம் பேரை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தம்புத்தேகம போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தை திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்தார்.
අපි යෝජනා කරලා තියෙනවා හමුදා සේවයෙන් සක්‍රියව ඉඳලා වයස හතළිස් පහට අඩු නීත්‍යානුකූලව ඉවත් වෙලා යහපත් කල්ක්‍රියාවෙන් කටයුතු කරන දහදහක පිරිසක් පොලිස් සේවාවට අවුරුදු පහක් කාලය සඳහා ඇතුළත් කරන්නත්.
இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு சட்ட ரீதியாக விலகியுள்ள நாற்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவான பத்தாயிரம் பேரை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டு வருகிறது. இவர்களை ஐந்து வருட காலத்திற்கு ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் இன்று அமைச்சரவையின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படும். மேலும் தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாக கூடிய அபாயத்தில் இருக்கும் சுமார் ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பது சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் குற்றப்புலனாய்வு துறைக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை விரைவுபடுத்தும் நோக்கில் மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதன்படி எதிர்காலத்தில் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை ஒவ்வொரு மாகாண மக்களும் மாகாண மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள குற்றப்புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்க முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.